ஓவுலேஷன் டைம் பீரியடில் மெச்சூர் ஆகி ரப்சர் ஆகி இருக்கிற ஓவம் ஃபிம்ப்ரியோ வழியொட்டி ஃபெலோப்பியன் டியூப்ல வரும். மேல் ஸ்பெர்மு வெஜைனா வழியொட்டி ஃபெலோப்பியன் டியூப்ல வரும். ஸோ ஃபெலோப்பியன் டியூப்ல தான் இந்த ரெண்டு எக்குமே ஃபியூஸ் ஆகி ஜைகோட்டா ஃபார்ம் ஆகி அப்படியே மூவ் ஆகி யூட்ரஸோட லைனிங்கான எண்டோமெட்ரியமில் போய் இம்ப்ளான்ட் ஆகும். இம்ப்ளான்ட் ஆகி ஃபீட்டஸாக க்ரோ ஆகும். ஸோ ஒரு குழந்தை எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம்னா இந்த ப்ரொசீஜரில் தான் நேச்சுரலாக குழந்தை உருவாகுது. ஸோ நேச்சுரலாக குழந்தை உருவாகிறதுக்கு ரொம்ப தேவையாக இருக்கிற ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, ஒன்று ஃபீமேலோட ஓவம், செகண்டு மேலோட ஸ்பெர்ம், மூணாவதா ஃபெலோப்பியன் டியூப், நாலாவதா யூட்ரஸ் யூட்ரஸோட லைனிங்கான எண்டோமெட்ரியம், அஞ்சாவதா யூட்ரஸோட என்விரான்மெண்ட். குழந்தை தங்குறதுக்கும் ஒரு ஸ்பெர்ம் யூட்ரஸ்ல இருந்து ஃபெலோப்பியன் டியூப் வரைக்கும் மூவ் பண்ணி வயபிலிட்டியோட இருக்கிறதுக்கான ஒரு என்விரான்மெண்ட். ஸோ இந்த அஞ்சு ஃபேக்டர்ஸும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நேச்சுரலாக கன்சீவ் ஆகிடலாம். ஸோ இதில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா இன்ஃபர்டிலிட்டி காஸ் பண்ணும். ஸோ எந்தெல்லாம் ஃபேக்டர்ஸ்னால இன்ஃபர்டிலிட்டி வருதுன்னு பார்த்தோம்னா, first anovulation cycle, P C O D, P C O S இந்த கண்டிஷன்ஸ் இருந்துச்சுனாலோ, you tubal blockage கண்டிஷன்ஸாக இருந்தாலோ, இல்லை எண்டோமெட்ரியோசிஸ், அடினோமயோசிஸ், ஹைட்ரோசால்பிங்ஸ் இந்த மாதிரி வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சுனாலோ, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்ததுனாலுமே வந்து ப்ரெக்னன்சியில் டிலே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மேல் ஃபேக்டரான low sperm count, low motility, morphology இதில் ஏதாவது வேரியேஷன்ஸ் இருந்துச்சுனாலுமே ப்ரெக்னன்சி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இன்ஃபர்டிலிட்டி வர்றதுக்கான காரணங்கள் இதுங்க இது மட்டும்தான். ஸோ இதில் என்ன ப்ராப்ளம்னுட்டு நம்ம ரூட் காஸை ஐடென்டிஃபை பண்ணி அதை ட்ரீட் பண்ணிட்டோம்னா நேச்சுரலாக ஒருத்தரால் கன்சீவ் ஆக முடியும். ஸோ Sugajeevan Ayurveda பே மேல் ஃபேக்டர் என்ன, ஃபீமேல் ஃபேக்டர் என்ன, இந்த ரெண்டு பேர் ரெண்டுமே ஐடென்டிஃபை பண்ணி அதை ரூட்லேருந்து நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம். அதுக்காக பாடி டீடாக்ஸும் யூட்ரஸ் டீடாக்ஸ் இந்த ரெண்டு ப்ரொசீஜர் மூலியமாக அவங்களோட நேச்சரை நாங்கள் நேச்சர் பிரிங் பேக் பண்ணி நேச்சுரலாக கன்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.